நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் குறித்து இரண்டாவது நாளாக அதிமுக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார். கூடுதல் தகவலை தருகிறார் செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், இன்றைக்கு எந்தெந்த தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் இந்த ஆலோசனைக்கு?
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது அதிமுக தலைமை எதிர்பார்ப்புக்கு நேர் எதிராக அமைந்திருந்தது என்பதுதான் அந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிந்திருந்தது. அதையொட்டியே குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தரப்பிலிருந்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுமே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்திருந்தாங்க. மேலும் பல்வேறு தொகுதிகளில் டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைக்கும் சில தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஒரு சூழலில்தான் இது போன்ற ஒரு தோல்விக்கான காரணமாக என்னவாக ஒரு விஷயங்கள் இருக்கின்றது என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடன் தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டத்திற்கு அதிமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் தொடங்கியிருந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தொகுதிகளை சேர்ந்த அந்த வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து நேரில் சந்தித்து காரணங்களை கேட்டு ஆய்வுகளை நடத்தக்கூடிய வகையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது திட்டமிட்டிருந்தது. நேற்று தினம் முதல் நாளாக தொடங்கிய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளுடன் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் நடத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று தினம் இரண்டாவது நாளாக காலையில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த நிர்வாகிகளுடனும் அதனைத் தொடர்ந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த நிர்வாகிகளுடனும் ஆன ஆலோசனை கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு தற்போது அந்த ஆலோசனை கூட்டம் என்பதுதான் நடைபெற்று வருகிறது. கட்சியுடைய தலைமை கழக நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பிட்ட அந்த தொகுதிகளை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள், வேட்பாளர் மட்டுமின்றி அனைத்து நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் தொடங்கி முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் பங்கேற்று காரணங்கள் குறித்த விளக்கங்களையும் அளிக்க வேண்டும் என்று அத்தலைமை வலியுறுத்ததின் பேரில் தான் தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக நேற்று தினம் அந்த நிர்வாகிகள் மத்தியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருந்தார் என்றால், தேர்தல் தோல்வி என்பது அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டு அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மிக தீவிரமாக எதிர்கொண்டு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வகையில் பணிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த 26 சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலிலும் கூட பாஜகவுடன் கூட்டணி அமையாது எனவும் பாஜகவிற்கு மாற்றாக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கக்கூடிய பணிகளை கட்சி தலைமை முன்னெடுத்து செல்லும் என்றது குறித்த கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருந்ததாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் தான் இன்றைய தினமும் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். எனவே இன்றைய தினம் எது போன்ற அறிவுறுத்தல்களை அவர் வழங்கியிருக்கிறார் என்பது குறித்த தகவல்கள் இந்த கூட்டம் முடிந்ததற்கு பின்னர் தான் தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவுடைய இந்த தேர்தல் தோல்விக்கு அடுத்து அதிமுகவுடைய அனைத்து அணிகளையும் ஒன்றிணைத்து கூடிய பணிகளில் சசிகலா அவர்கள் முன்னெடுத்து இருக்கக்கூடிய செய்திகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழலில் தான் சற்று நேரத்திற்கு முன்னதாக இந்த பொது நிகழ்வில் ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் இது போன்ற சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை கட்சியில் இணைப்பதற்கு சாத்தியம் இல்லை என்றவற்றை தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே அடுத்து வரக்கூடிய ஆலோசனை கூட்டங்களில் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் இது போன்ற கருத்துக்களையும் கட்சி தலைமை தரப்பிலிருந்து விரிவாக எடுத்து சொல்லி கட்சி பணியை மிக தீவிரமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது மற்றும் இளைஞர்களை கட்சியின் வசப்படுத்தி கட்சியுடைய பணிகளை கிளைக்கழகம் வரை கொண்டு சேர்த்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய பணிகளில் ஈடுபட வேண்டும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பது போன்ற அறிவுறுத்தல்கள் தான் இந்த ஆலோசனை கூட்டம் வழியாக நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக படுதோல்வி அடைந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் அந்த குறிப்பிட்ட ஏதேனும் நிர்வாகிகள் மீது கட்சியுடைய நிர்வாகிகள் புகார் தெரிவிக்கும் பட்சத்தில் அது குறித்து ஆய்வு செய்தும் அந்த குறிப்பிட்ட கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்ற தகவல்கள் தான் அதிமுக தரப்பிலிருந்து தற்போது தெரிவிக்கப்படுகின்றன. இன்று தினம் மட்டும் இல்லாமல் அடுத்து வருகின்ற 19ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக குறிப்பிட்ட ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகளுடைய நிர்வாகிகளை அழைத்து தோல்விக்கான காரணங்கள் குறித்து கேட்டறிந்து அடுத்த கட்ட பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு அதிமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.